திருச்சி மாவட்டத்தில் இருந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த அற்புதமான நடிகர் தான் nepoleon. இவர் இயக்குனர் பாரதிராஜா இயக்கத்துல வெளியான புதுநெல்லு புதுநாத்து திரைப்படத்துல வில்லனாக அறிமுகமாகி அதன் பிறகு ஹீரோவாக மாறினாரு. nepoleon வாட்ட சட்டமாக இருந்ததுனால மாவீரன் நெப்போலியனை மனதில் வைத்துக் கொண்டு இவரின் குமரேசன் என்கிற பெயரை மாற்றி nepoleon என பெயர் வைத்தார் பாரதிராஜா. தமிழில் மிகவும் சவாலான சண்டை காட்சிகள் நிறைந்த கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்த பிரபலமான nepoleon, குறிப்பாக இவர் நடித்த சீவலப்பேரி பாண்டி, கிழக்கு சீமையிலே, எஜமான் போன்ற படங்கள் நெப்போலியனுக்கு மிகப்பெரிய வரவேற்பையும் பெயரையும் பெற்றுத்தந்தது. சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் பொழுதே அரசியலிலும் கவனம் செலுத்த துவங்கிய nepoleon கலைஞர் கருணாநிதியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு திமுக கட்சியில் சேர்ந்தார். இவர் திமுகவில் சேர இன்னொரு மிக முக்கிய காரணம் இவருடைய மாமா நேரு திமுகவை சேர்ந்தவர் என்பதனால்தான். இவரின் மூத்த மகன் தனுஷின் திருமண வேலைகள் ஒருபுறம் பரபரப்பாக நடந்து வரும் நிலையில் சமீபத்தில் பிரபல சினிமா நடிகரும் பத்திரிகையாளருமான சித்ரா லட்சுமணன் எடுத்த பேட்டியில் கலந்து கொண்ட nepoleon தன்னுடைய மனைவியை பெண் பார்க்க செல்லும் பொழுது தன்னை வேண்டாம் என அவர் நிராகரித்ததாக கூறி அதன் காரணத்தையும் முதன்முறையாக கூறியுள்ளார். nepoleon சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகராக இருந்தபொழுது இவருக்கும் ஜெயசுதா என்பவருக்கும் திருமணம் நடந்தது. பெற்றோர் இவர்கள் இருவரின் ஜாதகத்தை பார்த்தபொழுது 9 பொருத்தம் பொருந்தி இருந்ததாம். இதனை அடுத்து ஜெயசுதா கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது nepoleon ஜெயசுதாவை பெண் பார்க்க அவருடைய வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்பொழுது ஜெயசுதா யார் மாப்பிள்ளை என கேட்க உறவினர்கள் நெப்போலியனை காட்டி இவர்தான் உன்னை பெண் பார்க்க வந்திருக்கும் மாப்பிள்ளை என கூறியுள்ளனர். பின்னர் ஜெயசுதா எனக்கு அவரை திருமணம் செய்து கொள்ள விருப்பமில்லை என்று கூறிவிட்டாராம். எல்லோரும் பதறிப்போய் என்ன காரணம் என கேட்க ஜெயசுதா எஜமான் படத்தில் வயிற்றில் உள்ள கருவையே கலைக்கும் அளவுக்கு கொடுமைக்காரர் இவர், இவருடன் எப்படி குடும்பம் நடத்துவது என கேட்டுள்ளார். அதற்கு பின்னர் அதெல்லாம் சினிமா, நிஜத்தில் இவர் மிகவும் நல்லவர், விசாரிக்காமல் பெண் கொடுப்பேனா என ஜெயசுதாவின் அப்பா அவரை சமாதானம் செய்து திருமணத்திற்கு சம்மதிக்கவும் வைத்திருக்கிறார். இந்த சுவாரஸ்ய தகவல் தான் தற்பொழுது வைரலாகி வருகிறது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.